இங்கே வந்தேன். கிட்ட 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 இங்கே வந்தேன். அந்த வீர வீரனானே, சூரனானே, அந்த ஆண்டவனுங்க கோபம் இருக்கு, ஆண்டவனுங்க கோபம் இருக்கு. அந்த யாரு கண்டவர்கள் என்னை நேரில் கண்ட செய்வார். அந்த யாரு கண்டவர்கள் என்னை நேரில் கண்ட செய்வார். ஐயா தகதத்துக்கு தமிழ விழுந்து விட்ட வாழ்வு, தகதத்துக்கு தமிழ விழுந்து விட்ட வாழ்வு. வெள்ளி பெட்டா ஐ அண்டோ கீட்டு கீட்டுன்னு
அப்பாடா இவன் சொல்றான் தாண்டா அஞ்சாறு பேர்த்த வெட்டுவாங்கோ. ஓ அப்பாடா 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 இவன் சொல்றான் தாண்டா அஞ்சாறு பேர்த்த வெட்டுவானோ. ஓ அஞ்சாறு பேர்த்த, ஓ ஏழு பேர்த்த அவன் வெட்டினாலும் வெட்டுவான்டா, இவன் அக்கால போட்டு நொட்டுவானோ. இவன் அக்கால போட்டு, இவன் மாவுல போட்டு, இவன் மாமியால போட்டு, இவன் அம்மால போட்டு. ஐயோப்பா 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 ஐயோ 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 ஐயோ
போடா, இங்க போடா, இங்க போடா. டேய் கண்டனுக்கு வந்துட்டியா?
ஐயோ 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 ஐயோ
ஏய் இவன் என்னடா போ,
ஐயோ, ஏண்டா வீரமணி, எவனோ கிரு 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 கிருன்னு வந்தான், கர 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 கரன்னு சுத்தினான், 4 பேர்த்த ஈர்த்து போட்டு அடிச்சான்.
இவன் என்ன விரதத்தை பண்ணியாட்டு கத்துறான்? ஈத்து போட்டாச்சா?
இவன் ஒருத்தனுக்கா பிறந்திருப்பான்? அதை கேளு, நான் போய் மூத்திரம் விட்டு வரேன்.
யாரு யாரு
ஐயோ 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 ஐயோ, அவன் சொன்னாங்க.
யாரு
நீ என்னடா சொன்னியா?
ஏங்க இத சொன்ன ஆள் யாருன்னா, நான் செவனே நின்றுட்டு இருந்தேன்.
நின்றுந்தா
எனக்கு இதை சொல்லி கொடுத்த ஆள் யாருன்னா, இந்த வீரபாண்டியில ஒருத்தன் எங்க அவன்?
தேய்க்கிறா தேய்க்கிறா
ஏங்க இவர் தாங்க எனக்கு சொல்லி கொடுத்த ஆளு.
யாரு இவரு குருவாவ?
நல்லா மச்சான்,
ஏன் மச்சான்
நல்லா பாரு மச்சான்.
என்னத்தா
பங்குனி 1 என்னைக்கு பிறந்து?
என்னைக்கு பிறந்து?
விசாகம் பிறந்து பங்குனி 1ல இருந்து ஒரு நாள் கூட வீட்டில் தூங்க விட மாட்டேங்கிறீங்க.
பிறந்து ஒண்ணுல இருந்து தூங்க விட மாட்டேங்கிறோம்.
தலையெல்லாம் பேன் பிடிச்சிச்சு.
ஆ பேனு பார்க்க இங்க வந்துக்கிறோம்.
நல்லா பாரு மச்சான். கிளம்பிடா.
ஏன் பார்க்க இன்னொரு ஒருத்தன் வந்துக்கிறான். எங்க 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 பேனு?
வந்துக்கிறான் பாரு.
எங்க பேனு? எங்க
கம்மியாட்டிய அவன் கையில குடுறானாக்கா அவன் வந்து உம்புடா வந்து உம்புடான்றான், நீ குடிச்சுக்கிட்டே நிக்கிற. ஏண்டா கம்மியாட்டி?
ஐயோ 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 ஐயோ.
மச்சான் குணா, என் மொண்டாடி உனக்கு என்ன வேணும்?
ஏன் சகல? எனக்கு அக்காவா வேணும்.
என்ன சகலான் கூப்பிட மான கட்ட உட்கார வையா.
ஏன்?
டேய், மல்லூர்பேட்டில் இருந்து டெய்லி உனக்கு இதான் வேலையா?
ஆமா, எனக்கு என்ன வேலை?
ஏன்டா கமேடி எனக்கு நொடிப்பு நகரா இவ்வளோ நடிப்பு.
ஆ ஊழோ நடிப்பு போய் சொல்லிட்டு வந்துட்டா.
ஆமா டாய் சொல்லாத மச்சான், அவன் அடிக்கிறாடி டெய்லியே சூத்து கீஞ்சி போகுது.
ஆ அடிக்கிற அடி. ஆ
அதனால உன் வாயை துடைக்கிறேன்.
ஆமா, நான் பீத்துட்டு வந்துக்கிறேன் மச்சான்.
சொல்லாத மச்சான். ஆ ஆ
இதை சொல்லக்கூடாதுன்னா நான் எப்ப எப்ப வீரபாண்டிக்கு வரணும் அப்பப்போ ஒரு சொம்பு போய் பிரியா கொடுத்துடணும்.
ஆ மச்சாங்க வா மச்சான். அதாவது குடிக்கிறியா, கடிக்கிறியா, இல்லை நக்கிறியா?
ஆமா, என்ன குடிக்கிறியா கடிக்கிறியா நக்கறியா?
இப்போ நீ என்ன கேட்ட?
கூழு.
இது 3 கால் தர அப்படியே இருக்கு.
ஆ
அப்பா, இப்பேற்பட்ட அரக்க சாதாரண மனிதன் இல்லை.
ஆ
அப்புறம் கொஞ்சம்
ஆ
போ அசல். ஆ
ஹாய், நான் வருகிற போது எங்க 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 எங்கடா?
ஆ
எங்க என்ன நடப்பா உனக்கு?
ஏங்க
ஏங்க
இப்ப என்ன கேக்குறீங்க?
என்னத்தை கேட்கறீங்க?
நான் வருகிற போது என் அருகாமையில் வந்து எங்கே?
வருகிற போது ஓ உன் அறியாமல் இருக்கக்கூடிய மந்திரி எங்க அப்படின்னு நீங்க கேட்கறீங்க.
என்னத்த என்னத்த?
கேட்கறீங்க. டே முனியா, டே சொல்லாமையா, டே கம்மியாட்டியா, டே ஏத்துறா, என் சூடு கீட்டு போகுது. டே முனியா,
என்னடா உன் துன்பத்தை தொலைக்க பெரியம்மா.
ஏய், என் அதிகாமல் இருக்கக்கூடிய மந்திரி எங்கதான் கேட்கிறா?
ஆமா, மந்திரி எங்கன்னு கேக்குறாப்புல.
கேட்கிறா.
ஐயா சாமி, இவன் அடிச்சாடியில நீ கொடுத்த கூயில
ஆடா, என்னால தாங்க முடியல. அடியில சொல்லு, அடியில ஓட்டத்துல
நீ அடிச்சாடியில நான் உடஞ்ச ஓட்டத்துல உண்மையாலுமே ஒரு கல்லு தடுங்கி கல்லு தடுங்கி காலு தடுங்கி திடீர்னு வந்து பொட்டுன்னு வந்து பட்டுன்னு சேர்த்து விட்டுன்னு சொல்ற சாமியோ.
சடுங்கி விழுந்து திடீர்னு விழுந்து ஒத்துன்னு விழுந்து
காலில் வந்து கும்பிடுவோம், சத்தியமா வந்து கும்பிடுவோம்.
இதை சொன்னா அடிக்க மாட்டான். தேவர்
மகாராஜா மகாராஜா ஓடு.
மகாராஜா, மகாராஜா, மகாராஜா,
என்ன என்ன
நான் காட்ட மாட்டேன், நான் காட்ட மாட்டேன்.
என்னத்தா என்னத்த காட்ட மாட்டேன்?
நான் வச்சுக்கிறது ஒன்னே ஒண்ணு.
ஒன்னே ஒண்ணு.
ஆ ஆ ஆ நான் எப்படி காட்டுறேன்?
கீபோர்டு கையை கீபோர்டு.
மகாராஜா, நீங்க வந்து ஒரு கெடியில
நான் வரக்கூடிய கட்டியிலே
உன்னை பார்த்து பயந்து அவன் ஓடுற கெடியில, அதாவது ஓடுற வழியில முல்லை குச்சி சத்தியமா நான் காட்ட மாட்டேன்.
பார்த்த உடனே என்னத்தா இது கிட்ட வா. என்ன மாதிரி எங்க போற? எங்க
இதுதான் போன் பண்ணி வர வச்சு ஒண்ணு நான். அப்படி ஓடுற வேகத்துல முல்லை குச்சி இடிச்சு திடீர்னு விழுந்து படீர்னு செத்துட்டானா, இறந்து விட்டான்.
இறந்து விட்டானா?
மகாராஜா மகாராஜா 2000 சம்பளம் வாங்குறீங்க, எதுக்குப்பா ஊம்புற போறீங்க?
என்ன?
ஐயா,
யாருக்கு அந்த யாருக்கு அந்த யாருக்கு அந்த கை
அவன் செத்து போயிட்டான்.
அவன் இறந்து விட்டானா?
ஆமா,
ஐயோ ஐயோ ஐயோ!
கொலை வலியா வந்துச்சு, நெஞ்சு வலியா உனக்கு? நெஞ்சு வலியா கொலை வலியா? ஐயோ ஐயோ எங்க வீட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு
ஏன்டா சத்தியவேலு, சத்தியவேலு
நீ சுண்ணி பிடிக்க கேட்குற மச்சான்.
சொன்ன பேச்சு கேளு, அதை பிடிச்சி கேட்காத.
சொல்லு.
நம்ம கும்பல தான் வந்தோம், ஆட்டக்காரு 16 பேரும் வந்தோம்.
வந்த ஆமா ஆமா.
வந்தவொடனே நான் என்ன சொல்றேன்,
இன்னைக்கு ஆனா இன்னைக்கு தான் மச்சான் நிரந்தரமா 17 பேர் நிக்கிறோம் நம்ம இன்னைக்கு.
மகாராஜா மகாராஜா, வீரபாண்டியில சாராயம் இப்ப விற்கிறது இல்லையா,
மகாராஜா மகாராஜா, அதை லட்சம் போட கிளம்புறாங்க.
விற்கிறது இல்லையா?
ஆமா.
அதனால என்ன பண்ணிக்கிறாங்க, இப்பதான் லோக்கல் சரக்கு எப்படி ஒயின் ஷாப்ல
ஆ எப்படி? ஆ
12 மணிக்கு மேல போனா 160.
ஆ 60.
ஆமா, அதுக்கு இந்தாண்ட வந்துச்சுன்னா 200.
ஆ அதனால இப்ப என்ன பண்ணீங்க?
என்னன்றா வச்சுக்கோ, இப்போ வர சரக்கு பூரா கெமிக்கல் கலந்து வருது.
ஆ கெமிக்கலு.
ஆமா, கெமிக்கல் கலந்து வருது.
ஆ ஆ ஆ ஆ
நான் என்ன சொன்னேன், ஐயா மகாராஜா மகாராஜா, இப்போ வர சரக்கு பூரா கெமிக்கல் கலந்து வருது.
வருது.
ஆமா.
என்னது
அது கவட்ட கால நீ விடு.
என்னது அப்படியே முடிச்சு விட்டா?
உங்களுக்கு தான் தெரியும்.
நான் வருகிற போது என் மந்திரி இருந்து விட்டான்.
இருந்து விட்டார்
ஐயோ, நான் இது நாள் வரைக்கும் நான் அரசாட்சி செய்கிறவர் ஒரே ஒரு போது என் அருகாமையில் மந்திரியாகப்பட்டவன் எனக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான்.
மகாராஜா. போதி ஆமா.
ஆனால் இன்று நாள் அவனாகப்பட்டு இருந்து விட்டான் என்று அவனுக்கு காரியமக்கனை செய்ய வேண்டும்.
ஆ செய்ய வேண்டும்.
அப்படி என்றால் அவன் பாடி எங்கிருந்தால் அது
ஆ டேய் பையா முடியா. டேய் டேய் தேவடியா பையா பாடி தூக்க சொல்றேன்டா.
சொல்றியா யாக்கா உக்கால போய்.
டேய் ஆ டேய் அப் டேய் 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 ஆடு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
நான் கேப்பனா?
டேய் முடியா.
ஓ
அப்படி என் அருகாமல் இருக்கிற மந்திரி இறந்து விட்டானே.
ஆமா,
டேய் டேய் பாடியை தூக்கிடுவாடா.
பாடி தூக்குனா நீ ஒன்றே வந்து இந்த பாடி தூக்கிட்டு போக முடியாது.
ஆ
பெருசா நீட்டா ஒரு மரம் எடுத்துக்கிற, இன்னும் ஒரு பையனை உன்னோட வெயிட்டானால கொண்டு வந்தாதான் இந்த பாடி கொண்டு சேர்க்கலாம்.
எடுத்துக்கிட்டு ஆ டே வர்ற
ஏக்கோ அம்மா கதை நடக்குது வசனமா வழி விடு
ஏ பையா உனா மச்சான் பாடி தூக்கத்துக்கு ஆள் வேணுமா?
ஏன் சகலை ஆள் வேணுமா?
ரெண்டு பேரும் போய் வருமா?
அவா போவோம்.
ஆ
தம்பி,
ஆ
ஏன் மச்சான்
சீக்கிரம் வழி விடு சொல்லு. பாடி பெருசா இருக்கு, போக முடியாது.
வாடா வாடா.
என்ன என் பாடி நீ தூக்குவ?
ஏன் மரம் முறிச்சிட்டு போடுமா?
மரம் முறிச்சுக்கிட்டாலும் முறிச்சுக்கும்.
ஆமா,
சரி வாடா.
நான் சொல்ற மாதிரியே சொல்லிட்டு போங்க.
சொல்லி எப்படி முள்ள சொல்ற வயிறு அங்கிருந்து
நீ சொல்ற மாதிரியே சொல்லிட்டு போகணும்.
கிட்ட வா, கிட்ட வாங்கடா, உக்கால ஓய்வுல.
காட்டுறேன். அங்கே ஏய் அங்கிருந்து காட்டுறோம் வந்தால் அங்கிருந்து வயிறே காட்டுறோம்.
நான் அப்படி ஏய் எப்படி தெரியுமா சொல்லிட்டு போறீங்க?
புடி. எப்படி சொல்லணும்?
எப்படி
மகாராஜா பாடி வருது.
மகாராஜா பாடி வருது,
அதே மாதிரி
மகாராஜா பாடி வருது,
மகாராஜா பாடி வருது.
மகாராஜா
எங்கெங்க போகிறாங்களோ உட்காந்து வேலை அப்படின்னு முன்னுக்கெல்லாம் அப்படி நல்லா காசு
மகாராஜா பாடி வருதுங்க, பாடி வருதுங்க மகாராஜா.
மகாராஜா பாடி கேட்டீங்களா? பாடி இந்தாங்க உங்க பாடி.
ஆடி
மகாராஜா, இது உன் சின்ன மகளுக்கு சரியா இருக்குமா?
யாருக்கு?
சரியா இருக்கு, சரியா இருக்கு.
சின்ன பொண்ணுக்கு.
பள்ளிக்கூடம் படிக்கிற பத்தியா?
அந்த குச்சி உள்ள போடு. தூக்கி உள்ள போடு. முன்ன தப்புனும்.
சின்னமாவுக்கு சரியா இருக்கும்பா வச்சு.
யாரு?
உன் சின்ன மகளுக்கு.
சின்ன
ஏங்க இங்க வாங்க. ஆட்டக்காரு 17 பேர் வந்திருக்கா.
வந்திருக்கா.
அதனால இட்லி கூட கேட்டு ஹோட்டலுக்கார மட்டும் இட்லி சொல்ல மாட்டேங்கிறாங்களா? உன் பொண்ணுகிட்ட 2 இட்லி கூட சொன்னாங்களா? இந்த 2 இட்லியை வச்சு எப்படி சுற்றி எப்படி சாப்பிட்றது?
கண்டிப்பா இதையா இத போய் உன் பணத்தை கூட அவங்க
உன் பெரிய பொண்ணு
சூப்பர் மச்சான்.
ஏந்து.
ஐயோ
ஐயோ,
அது கிடையாது.
அது கிடையாது.
ஏன் அருகாமல மந்திரி ஆட்டம் இருந்து விட்டான் என்று கண்டு வந்தால் அவனுக்கு மக்களை செய்வேன்.
ஆமா. ஓ, இறந்த பிரேதத்தை தூக்கிட்டு வரணும். சரி, சரிங்க.
மக்கள் செய்ய வேண்டும்.
ஏ முனியா, எங்கடா போன தேவடியா பையா? ஏ முனியா, அவன் பாடிய கேட்கலடா.
ஏன் சகலா இன்னைக்கு உனக்கு நடப்பா?
எனக்கு நடப்பு விடிஞ்சா உனக்கு காரியம்.
என்ன கேக்குறான்?
அவன் பாடிய கேட்கல, இறந்து போன பிரேதத்தை கேட்கறான்.
இருந்து போன பிரேதத்தை கேட்டா ஐயா மகாராஜா, இந்த ஊர் பொதுமக்களை ஒன்னா கூடி இது அனாதி போனோம் பழம் சரி போறதுக்குள்ள நாரி புடுப்புன்னு ஆட்டத்துக்கு வரி
கேட்டா மகாராஜா ஒன்னா கூடி நாரி புடுமுன்னு
இந்த வர வரோம்.
சேர்த்து பத்தாத 150 எக்ஸ்ட்ரா போட்டு
பத்தாத
இந்த வந்துட்டேன் போ, வரேன், உன் பின்னாடியே
போட்டு
கட்டை மேல கட்டை அடுக்கி
வரேன் போ.
கட்ட மேல கட்ட அடுக்கி
சத்தியமா நான் வந்து தரேன், வரேன் போப்பா.
புறம்போக்கு ஒன்னும் இல்ல, புறம்போக்கு புளிய மரம் ஆலமரத்தை வெட்டி போட்டு கட்டை மேல கட்டை அடுக்கி பாயெல்லாம் கொட்டி சர்க்கரையை ஊற்றி எண்ணெயை கொட்டி வச்சுக்கிச்சு கீச்சி சுத்தமா ஏற்றிட்டாங்கன்னு சொல்லு.
யாரடா வெட்டி போட்டு கட்ட மேல கட்ட அடுக்கி கொட்டி சர்க்கரையை ஊத்தி எண்ணெயை கொட்டி கீச்சி ஏன் சொன்னா அடிக்க மாட்டானே காலில் விழுந்து.
காலைல வந்து கும்பிடுவாங்க.
ஐயா மகாராஜா போச்சு, ஐயா போச்சு, இதுவும் போச்சு, இதுவும் போச்சு,
என்ன என்ன போச்சு? என்ன
இதுவும் போச்சுங்க.
என்ன போச்சு?
இங்க இருந்து அங்க போறதுக்குள்ளாக ஆமா வீரபாண்டி மக்கள்லாம் ஒன்னா கூடி கூடி
இங்கிருந்து வாங்க ஒரிஜினலாகவே. ஏனென்றால் பழவச்சேரி கிராமத்திலிருந்து இங்கு வந்தவன் இறந்து விட்டான் என்று இந்த ஊர் மக்களாக ஒன்றாக கூடி
வந்தவன். ஆமா கூடி புறம்போக்கு
யாரு யாரு
ஏங்க புறம்போக்குல இருக்கிற புளியா மரத்தை பூரா வெட்டி கட்டை மேல கட்டை அடுக்கி அது மேல ஓங்கட்டி வைத்து அட அவன் கட்டிங்க, அவன் கட்டி.
வெட்டி கட்ட மலை கட்ட வைத்து அவன் கட்டி அப்படி விளக்கமா சொல்லு.
ஆமா ஆமாங்க, சர்க்கரையை ஊத்தி
சக்கரையா
மண்ணெண்ணைய கொட்டி சுத்தமா வத்திக்கிச்சு வச்சு கொளுத்திட்டாங்க.
ஏன் அவன் அடிக்க மாட்டான்? அவன் ஏற்கனவே வெண்ணெய் ஆட்டம் அடிக்கிறான்.
அப்படி எரித்திருந்தாலும் அந்த எரித்த இடத்துல என்ன இருக்கும்?
எரித்திருந்தாலும் சாம்பல் இருக்குங்க.
ஒரு புட்டி சாம்பல எடுத்து போ.
ஏன் மயில புடுங்க போறீங்களா?
எங்க யாருக்கு அந்த வேலை?
எங்க
ஐயோ பார்த்து விடுங்க.
ஏ தேவடியா, நீ மூடுறே. சொல்றா தேவடியா,
அவன் எரிச்ச இடத்துல என்ன இருக்கும்?
என்ன இருக்குன்னு கேக்குறாரு.
சாம்பல் இருக்குமா?
சாம்பலை கேக்குறாரு.
அந்த சாம்பல் ஒரு புடி கேட்கறான்டா.
சாம்பலை கேட்டா மகாராஜா மகாராஜா, நம்ம டாடா சீல் வரக்குள்ள கேட்க மாதிரி பேஞ்சு.
ஆ வரக்குள்ள கேட்க கேட்க மழை பேஞ்சு மழையில கேட்க மழை பேஞ்சு மேற்கு வெள்ளத்துல இதை போய் சொல்லணுமா?
ஆமா, சித்திர மாசத்து மயில கேட்க மாதிரி பேஞ்சு மேற்கு வெள்ளத்துல கொடுத்துன்னு சொல்லு. ஆமா, போடா.
அவன் உடம்பு விட்டான், உடம்பு விட்டான். ஐயா மகாராஜா, ஐயா போச்சு, ஐயா ஐயா போச்சு, ஐயா போச்சு.
என்ன பாஸ்? என்ன பாஸ்? என்ன என்ன பாஸ்? என்னடா போச்சு? அப்புறம் பொறுக்கிட்டு போ.
ஏங்க இதுவும் போச்சுங்க, இதுவும் போச்சுங்க.
ஏய் லிமிட் அடிச்சிங்கடா.
இங்க இருந்து அங்க போறதுக்குள்ளாக ஆமாங்க நம்ம டாட்டாஸ்ல வந்த பாரு, கிழக்க மழை பேஞ்சு மேற்கு வெள்ளத்துல போட்டுங்க.
இங்க இருந்து அங்க போறதுக்குள்ளாகவே கிழக்க மழை பெஞ்சி, கிழக்க மழை பெஞ்சு நம்ம மேற்கு எங்கன்னா வெள்ளம் போமா?
அது சித்திர மாசத்து மழைங்க.
அவருப்பா
சித்திரை மாசம் 4 மாசமா காயுதுரா, ஊர் நாடு பூரா காயுதுரா. எங்கடா
ஏங்க அங்க இருந்து இங்க வர
இங்க இருந்து அங்க போறே, அங்க இருந்து இங்க வரே, சொல்லக்கூடிய ஆள் யார் உனக்கு?
போய் கேட்டு வரங்க.
தம்பி கொஞ்சம் நவுந்து உக்காந்து.
ஏ முடியாது,
நேத்து என்ன நடக்குது?
இங்க இருந்து அங்க போற, அங்க இருந்து இங்க வர, இதெல்லாம் சொல்லக்கூடிய ஆள் யாருன்னு கேக்குறான்.
அங்க போற, இங்க வர, நான் சொல்ற மாதிரி சொல்லு.
நீ சொல்ற மாதிரியா?
மகாராஜா மகாராஜா, இதெல்லாம் நான் சொல்ல கிடையாது, பூரா செத்தவனே தான் சொல்றான்னு சொல்லு.
மகாராஜா மகாராஜா, இதெல்லாம் நான் சொல்ல கிடையாது. இல்ல மகாராஜா மகாராஜா, இத பூரா
என்ன என்ன இதையெல்லாம்
இதையெல்லாம் நான் சொல்லலைங்க.
நீ சொல்ல கிடையாது.
ஆமா பூரா செத்தவனே தான் சொல்றான். ஆனா நானே தாங்க சொல்றான்.
செத்தவன் எப்படி சொல்லுவான் சொல்லு.
அவனை பாருங்க.
அடங்க அப்படிப்பட்டவனே பப்புரே.
ஏய் உட்காருங்கப்பா, வருவான் உட்காருங்க. ஏய் ஏய் ஏய், இந்த பக்கத்தில் முள்ள தூக்காங்கடா. ஆ, அந்த பக்கத்தில் முள்ள தூக்காங்க.
அது என்ன கேரகமாடா, என்ன பூடிச்சோடா, என்ன கேரகமாடா, இது சவ கரகமாடா, என்ன சேர்ந்து பூடிச்சோடா. என் மகனே தேடி வாத்தான் செவடியா போய்.
ஏ ஐயோ பார்த்து விடுங்க.
லோடு மாட.
ஏங்க ஆமா, மன்மத சாமிக்கு வெடி விடுறாங்களாட்டங்குது.
ஆமா, வரி கொடுத்த காசுக்கு வானம் வாங்கி விடுறாங்க.
வாடா வாடா டேய்.
ஏங்க அவனை காலிலே அடிக்காதீங்க.
எப்போ அடி போயா.
ஏங்க ஏய் இருடா, சும்மா டொப் டொப். ஏங்க.
ஏ பையா, அவன் ஆட்டுக்கு லோனு போடுவான். ஆமா. டேய், டேய், அக்கா.